வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோ வந்து பெண்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற குடும்ப பெண்கள் வந்து எப்படி வந்து பணம் சேமிக்கலாம். அதாவது இந்த வீடியோவில் வந்து ஒரு பார்ட் டைம் வேலை போகணும், இல்லைன்னா ஏதாவது டெய்லரிங் பண்ணணும், அந்த மாதிரி நான் எதுவுமே எக்ஸ்ட்ரா விஷயங்கள் எதுவுமே சொல்ல போகிறதில்ல. நம்ம ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஏர்ன் பண்ணுற இன்கம்லேருந்து ஒரு பகுதியை வந்து வீட்டு செலவுகளுக்காக நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. அந்த காசில் எப்படி சூப்பராக நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணே மூணு டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். அப்போது இந்த வீடியோ வந்து வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, முதலீடு இந்த மாதிரி நிறையா பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எங் எங்கே எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, குயிக்காக இப்போ நம்ம இந்த வீடியோவை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது இந்த வீடியோ மெயினாக யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்து குடும்பத்தை மேனேஜ் பண்ணுற ஹோம் மேக்கர்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இந்த ஹோம் மேக்கர்ஸ்க்கு வந்து இருக்கிற மிகப்பெரிய கவலை என்ன அப்படின்னா, என்னால் சொந்த காலில் நிற்க முடியலை, என்னோடய குடும்பத்துக்கு வந்து ஒரு பணம் ரிலேட்டடாக என்னால் ஒரு ஃபைனான்ஸ் சப்போர்ட் பண்ண முடியலை, என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் வேலைக்கு போகிறாரு, எனக்கு வந்து அந்த குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்குது, என்னால் படிச்சிருந்தும் வேலைக்கு போக முடியல, ஏன்னா வீட்டு சூழ்நிலை அப்படி, வேலிட் ரீசன்ஸ் இருக்கும் அவங்களுக்கு, அதனால வேலைக்கு போக முடியல, அப்போ அதனால என்னால் காசு சம்பாதிக்க முடியலையே, ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணியே இருக்கனே, என்னால் மெயினாக பணத்தை சேமிக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அந்த பெண்கள் வந்து இந்த மூணு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூப்பராக வந்து சேமிக்க முடியும். அது என்னென்ன டிப்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட இன்கம்மை வந்து கொண்டு வருவாங்க. அதை வச்சு நம்ம பட்ஜெட் பண்ணுவோம். எல்லா வீடியோலேயும் நம்ம கண்டிப்பாக பட்ஜெட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். அது எதுக்காக அப்படின்னா, நம்ம பட்ஜெட் பண்ணி நம்ம வந்து எக்ஸ்பென்சஸ்க்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தா தான் நம்மளால் ஒரு சேமிப்புக்கும் தனியாக ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்க முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த இன்கம் வந்தோடனே அதில் ஒரு பத்து சதவீதமாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பத்து சதவீதமாவது எடுத்து சேவிங்ஸ்க்காக தனியாக வச்சிடணும். அப்போ நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு இருபதாயிரரூபா சம்பளம் வருது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு பத்து சதவீதம் அதாவது ரெண்டாயிரம் வந்து என்கிட்ட தனியாக தந்துருங்க, அதை வந்து நான் செலவழிக்க போகிறதில்ல, அதை வந்து சேமிக்க போகிறேன், அதை நான் சேமிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லுங்கள்.
அப்போது அந்த ரெண்டாயிரம் ரூபாயை எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணலாம். அதில் வந்து ஒரு சின்னதாக அந்த பணம் வளரும். அப்படி இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி போடலாம், இல்லைன்னா பேங்க்கில் கொண்டு போய் ஆர்டி போடலாம். அப்படியும் இல்லைன்னா அந்த காசை வச்சு ஒரு கொஞ்சம் மில்லிகிராம் வந்து கோல்டு வாங்கலாம். ஒரு கிராம் தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது, ஒரு மில்லிகிராம்லேயும் கோல்டு வாங்கி அதை சேர்த்து சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் கூட ஒரு கிராம் காயின் வாங்க முடியும். இந்த மாதிரி பலவித விஷயங்களில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு மூணு மாதம் கழித்து நம்ம ஹஸ்பண்ட்டை அதை வந்து காட்டும்போது அந்த பணம் வளர்ந்துருக்கும். அப்போ அவங்களும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னுமே முடிஞ்ச வரைக்கும் நம்மக்கிட்ட காசு கொடுத்து நம்மளை வந்து சேமிக்க ஊக்குவிப்பாங்க. அதனால் இது மூலமாக நம்ம ஒரு உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் நம்ம மாதம் சேர்த்தாலே ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும். அது கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் வந்திருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம டெய்லி வந்து நிறைய செலவுகள் பண்ணுறோம். அந்த செலவுலேருந்து ஒரு ஐம்பது ரூபாய் மட்டும் நம்ம டெய்லி சேர்த்து வச்சுக்கிட்டே வரணும். அப்போது ஒரு வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாள் இருக்கும். அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சேர்த்து அந்த ஐம்பது ஐம்பது ரூபாய் போட்டுகிட்டே வந்தோம் அப்படின்னா மொத்தமாக வருஷ கடைசியில் பதினெட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் நமக்கு வந்து சேர்ந்துருக்கும். அப்போ அந்த காசை கொண்டு போய் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பேங்க்கில் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டோம் அப்படின்னா அதில் இன்னும் கூடவே வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். அப்போது அதை வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷங்கள் விட்டுட்டே வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய தொகையாக லட்சங்களில் மாறி நிற்கும். அப்போது இந்த மாதிரி நம்ம வந்து டெய்லி ஒரு சின்ன தொகையாக தான் இருக்கும். ஐம்பது ரூபான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ வந்து ஒரு சின்ன தொகையாக தான் இருக்கும். ஆனால் அதுவே வந்து ஒரு வருஷம் முடியும் போது பார்த்திங்கன்னா பெரிய தொகையாக மாறி நிற்கிது. அப்போது இந்த மாதிரியும் நம்ம பணம் சேமிச்சுட்டே வரலாம். இந்த பணத்தை வந்து ஒன்று நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் போடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வருஷா வருஷம் வர்ற பர்த்டே, அப்புறம் அனிவர்சரி, அதுக்கப்புறம் பண்டிகைகள், இதுக்கெலாம் அந்த டைம் பெரிய செலவுகள் இருக்குமே, அதை எப்படி மீட் அவுட் பண்ணுறது அப்படின்னு யோசிக்காமல் நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்ட்டை இவ்வளோ பெரிய காசு எடுத்து கொடுக்கும்போது அவங்களுக்கும் அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களை இன்னும் சேவ் பண்ணுறதுக்கு இன்னும் நிறையா காசு கொடுத்து உங்களையும் ஊக்குவிப்பாங்க. அப்போது உங்களுக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் இருக்காது. ஓகே, நம்ம குடும்பத்துக்காக நம்மளும் ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். அடுத்தது லாஸ்ட்டாக மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு மாதத்துக்கு சேமித்தோம், அடுத்தது ஒவ்வொரு நாளைக்கும் சேமித்தோம், இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு நம்ம சேமிக்க போகிறோம். இப்போ ஒரு வாரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான்வெஜ் வாங்குவோம், அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் முட்டை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வாரத்துக்கு வா வாங்குவோம். அதுக்கான பட்ஜெட் நம்ம ஒதுக்கி வச்சுருப்போம். அப்போ அதிலிருந்து ஒரு வாரத்துக்கு வெறும் இரநூறு ரூபாய் மட்டும் நம்ம எப்படியாவது வந்து அதில் சேமிக்கணும். இப்போ வந்து ஒரு வாரம் மட்டன் வாங்கினீங்கன்னா இன்னொரு வாரம் சிக்கன் வாங்குவீங்க, அப்போ அதில் கொஞ்சம் காசு சேவ் ஆகும். ஒரு வாரம் வந்து நீங்கள் வந்து சீசனல் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் வாங்கினீங்கன்னா அதில் கொஞ்சம் செலவு கம்மியாகும். ஏன்னா சீசனல் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி அந்தந்த வாரத்துக்கு தக்கன ஏதாவது இப்போ ஸ்நாக்ஸ் வந்து வாங்குறதுக்காக ஒதுக்கியிருப்போம், அதெல்லாம் நம்ம வீட்டில் செஞ்சுட்டு ஸ்நாக்ஸுக்கு நம்ம பட்ஜெட் பண்ண காசை ஒதுக்கி வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம வாரத்துக்கு வந்து இரநூத்தி இரநூறுபாய்க்கு மேலேயே நம்மளால் சேமிக்க முடியும். ஆனால் இரநூறுபா சேமித்தாலே போதும். அந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு இரநூறுபாய் ஒவ்வொரு வாரமும் சேமிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்தில் ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் இருக்குது. அப்போ மொத்தமாக ஒரு வருஷ கடைசியில் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூறு ரூபாய் நம்ம கையில் கிடைக்கும். நம்ம வாரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் கண்டிப்பாக நம்மளால் இவ்வளோ சேமிக்க முடியும். ஆனால் அதை விட கூடவே நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னா இன்னுமே காசு கூட வரும். அப்போ இதையும் நீங்கள் சேர்த்து அந்த டெய்லி சேவ் பண்ணுற காசோடையே சேர்த்து வந்து நீங்கள் வந்து எஃப்டி போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி பண்டிகைகள் செலவுகள் இல்லைன்னா ஒரு அப்ளையன்ஸ் வீட்டில் வாங்கணும்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம், அதுக்கெல்லாம் காசு சேர்த்து வச்சு கூட வாங்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணு டிப்ஸ் மூலமாக மட்டும், முதல் டிப் மூலமாக இருபத்தி நாலாயிரரூவா உதாரணத்துக்கு சேர்த்தோம். அடுத்த டிப் டெய்லி சேவிங்ஸ் மூலமாக பதினெட்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலாயிரம் ப்ளஸ் பதினெட்டாயிரம் ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் ரவுண்டாக நம்ம சேமிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு பத்தாயிரம், அப்போது மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய். ஸோ அவ்வளோ வந்து ஒரு ரவுண்டாக ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து நம்ம வருஷத்துக்கு நம்ம சேமிக்க முடியுது. அப்போது இது பார்த்திங்கன்னா சின்ன அமௌண்ட்டில் தான் ஆரம்பித்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு பெரிய தொகையாக வளர்ந்து நிற்கிது. அப்போது நீங்கள் இவ்வளோ பெரிய தொகையை வந்து உங்கள் ஹஸ்பண்ட்டை வந்து காட்டும்போது அவங்களுக்கு இன்னுமே நம்ம மேலே ஒரு ஃபினான்ஸ் ரிலேட்டடாக ஒரு நம்பிக்கை வரும். அப்போ இன்னுமே நம்மளால் வந்து சேமிக்கிறதுக்கு நம்ம காசு கொடுப்பாங்க. அப்போ நமக்கும் அந்த குற்ற உணர்ச்சி இருக்காது, என்னால் வந்து குடும்பத்துக்கு ஃபைனான்ஸ் ரிலேட்டடாக சப்போர்ட் பண்ண முடியலையே அப்படின்னு. அதனால் வீட்டில் இருந்து வேலைக்கு போகிற பெண்கள் இந்த மாதிரி இந்த டிப்ஸில் அட்லீஸ்ட் ஒரு டிப்பாவது நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக நிறைய பணத்தை சேமிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.